அக்கா அழுகுனே ஆட்டம் ஆடக்கூடாது. அக்கா ப்ளீஸ் நான் ஆடணும்.
Sweet jump.
என்ன மிஸ்டர் கோபால், ஏன் இப்படி அலறீங்க? ஏன் இப்படி அலறீங்க?
சொல்றதுக்கு என்ன இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிஞ்சு போயிரு.
என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
இந்த தப்புட்டி அடிக்கிறவன் சங்கூதுறவன் இருக்கிற இடம் தெரியாது உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உங்களுக்கு தெரியாதா கதை? நேத்துக்கு வரும்போது உடம்புல ஒரு வண்டி சேர்த்து அப்பிட்டு வந்தான். அவனை குளிக்க வைக்கிறதுக்குள்ள 2 சோப்பு காலியாச்சு. குளிச்சு முடிஞ்ச உடனே நடுங்க ஆரம்பிச்சு வந்தான். நடுகிறா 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 நடுங்கிக் கொண்டே இருக்கிற ஜல்லு.
அக்கா அந்த மோதிரம்.
என்னது மோதிரமா?
டேய், அது வந்து மோதி விழுந்திருப்பாருன்னு சொல்றான்.
மோதினா பின்ன விட மாட்டாங்களா? மேடம், எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்னும் நடக்கல. ஏதோ சம்திங் நர்வஸ் வீக்னஸ் போல் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியத்தை பாருங்க. எங்க கைய காட்டுங்க. இதான் சான்ஸ், ஒரு தடவை தொட்டுக்கலாம். அவன் பொழைக்கிறதும் பொழைக்காது இந்த கையில தாம்மா இருக்குது.
பாலு, பாலு,
ஐயோ அம்மா, யாரது? அப்பா குளிர்தே, தாங்க முடியலையே. அப்பா முடியலப்பா.
பாலு, பாலு.
யாரது? பேயா?
இல்ல, நான் சுமித்ரா.
ரெண்டு ஒண்ணு தானே. அப்பா
அக்கா பக்கத்துல போய் உட்காரு.
சரிடா.
ஐயோ ஐயோ தாங்க முடியலையே.
அக்கா தலையெடுத்து மடியில வச்சுக்கோ.
அப்பா மெதுவா மெதுவா.
தைலத்தை நல்லா தேயி.
ஐயோ தாத்தா, நீங்க போன இடத்துக்கு என்னைய கூப்பிடுறீங்களா? வந்துடவா?
இல்ல பாலு, நான் இருக்கேன் பாலு.
அப்பா நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே. ஐயோ
எங்க அம்மா கூட இதே தான் தேய்ப்பா. ஓகே, பத்திக்கிச்சி பிச்சுக்குவோம்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கோபால், மிஸ்டர் கோபால்,
ஏமா ஒரு லைன் முழுசா பாட விட மாட்டீங்களா? என்ன?
உடம்புக்கு எப்படி இருக்கு?
I'm fine.
யோ, நான் உன்ன கேக்கலையா? உன் ஃப்ரெண்டு பாலு உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவரும் ஃபைன்.
ஆ, பாலுவ?
நீங்க யார கேட்டீங்க? பாலு. ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்? அவரே பேட் கண்டிஷனை தாண்டிட்டாரு. காட் கிரேஸ், தப்பிச்சுக்குவான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஐ ஃபீவர். அம்மா அம்மா அம்மான்ட்டே இருக்காரு.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டு அந்நாளில் இல்லாத பொன்னான எண்ணங்களே.
ஐயோ ஐயோ, அடாடாடா, ஐயோ.
ஐயோ ஐயோ,
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டு. ச்சே, ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
அது வந்து
என்ன வந்து கமான் என்ஜாய்.
ஒரு கைதான் போ.
ஆஹா, என்ன சுகம். இந்த தாய்லாந்து நாட்டுல எல்லாம் பியூட்டி பார்லர்ல மசாஜ் பண்றதுக்கு சின்ன சின்ன அழகான பொண்ணுங்களை இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களா ஒரு 50 அடி அப்படி தள்ளி நிக்கணும்.
ஆ
ஏய் திரும்ப சும்மா ராத்திரி சுமித்ரா வந்து அந்த எண்ணெயை எடுத்து என் உடம்பெல்லாம் தடவி சூடு கலப்ப தேய்ச்சி என்னன்னு சொல்றது. அப்படியே நான் நடிச்ச நடிப்புல மேடம் ஆடி போயிட்டாங்க.
ஓ
இதுக்காக நான் சாக்கடையில என்ன கூவத்திலே வேணாலும் குதிப்பேன்.
குதிங்கப்பா.
நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
யாரு ஐடியா? நானா? இல்ல, இதெல்லாம் பொய்யே.
Stop it.
இருப்பா, தெரியாத ஊர்ல அம்போன்னு விட்டு போற.
கை செலவு காசு கொடுத்துட்டு போப்பா.
இந்தாங்க, இவ்வளவுதான் இருக்கு. இது வெளிநாடு, கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க.
சரி
பாஸ்போர்ட்லாம் பத்திரம், நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி. ஏன் புடுக்குறீங்க?
இந்தியா காசை வச்சுட்டு உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது. சிங்கப்பூர் காசை வச்சுட்டு என்னடா செய்ய போற?
நிறைய முறுக்கு வாங்கி திம்போம்.
முறுக்கு வாங்கி தின்னா போறாது, சீடையும் வாங்கி தரேன் வா. வாடா.
Hey. No. Hey, tiger. Tiger. Take it.
நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது, மட்டன் திங்குது.
Wait, I'll bring some more.
என்னென்ன நாய் குலைக்குது?
வேடிக்கை மாட்டியா? உன்னை பார்த்தாண்டா குலைக்குது.
உங்க தலையை பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல, அதுதான் நாய் குலைக்குது. ஐயோ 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 ஐயோ! அண்ணே, இது நம்மளை கடிக்காம விடாது போல் இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
எடா விபூதிய சீ வாய மூடு.
ஆஹா குருவே, உங்க மகிமையே மகிமை. நாய் வாய கட்டிட்டீங்களே, வாங்க போலாம்.
Hey, hold on, hey.
அண்ணே அங்க பாருங்க, நாய்க்கு சொந்தக்காரன் நம்மளை துரத்திட்டு வரான்.
அவங்கிட்ட மாட்டினா நம்மள பின்னி எடுத்துருவான். ஓடியாந்துடுறா.
ஓடியாங்க. நான் இல்ல, நான் இல்ல, இவர் தான் வாய கட்டினாரு. எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, stop. Hey, tunggu, tunggu.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்துமா உதவாங்கன்னு.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா தமிழ் ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu wang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாய கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீர்வாளுங்க.
அண்ணே அங்க பாத்தீங்களா?
நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு. வாங்க காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
போடா. இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தாண்டா பெரிய மந்திரவாதி. மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு.
அது இல்லண்ணே, சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல.
சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா? போடா கம்பளி தலையா, நான் கிங் பூசாரிடா.
வாங்க அண்ணே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நான் வரல, நீ போ.
நீங்க வந்தா வாங்க, வராட்ட போங்க. நான் வளர வேண்டிய பையன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
டேய் இருடா, எங்கடா போற? வளர வேண்டிய பையன்னா அங்க பார், சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும். இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுடா.
நீங்க வராட்டி போங்க.
நில்றா டேய், நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா?
என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு, நீ எப்படியாவது போங்க, நான் காலைல விழுந்து கும்பிட போறேன்.
டேய், நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன்.
டேய் கொஞ்சம் இருடா. இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான். இவனை விடக்கூடாது.
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். வாடா. ம் ம் ஓ மோ.
பணிவா குனிஞ்சு வாங்க.
டேய், இனிமே எப்படா பணிவா குனிறது?
ஐயோ
அப்பா வாயிலே குத்துறியா?
ஐயோ ஐயோ ஐயோ
அப்பா ஐயா ஐயோ அப்பா ஐயோ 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 அம்மா ஐயோ ஐயோ இதோ வரேன் நானு.
ஐயோ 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 ஐயோ, நான் இல்ல, இவர்தான். நான் ஓடிடுறேன். ஐயோ ஐயோ
டேய் இருடா, டேய் இருடா, என்ன விட்டு போடாத, டேய் இருடா. டேய், நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு. இப்படி அடி வாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த? என் மூஞ்சிய பாடுறா, பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற, இப்ப இருக்கிற மூஞ்சி வேற. இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவான்? நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும்? இங்கேயே சவுக்கடி வர வேண்டியதுதான்.
அண்ணா, என் மூஞ்சி பாருங்க அண்ணா.
ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு, என்ன கடிச்சு வச்சிரு.
டேய், இடத்த காலி பண்ணு.
இட்லி சாப்பிட்டு போறேன்.
அப்படி ஒரு ஓரம் உட்காந்து சாப்பிட்டு போ.
பாக்கி
இப்ப தானே ஐயா பார்ட்டி வந்திருக்கு, அப்புறம் பார்க்கலாம் போ. ராமசாமி,
ஏப்பா உனக்கு 10 நாளைக்கு முன்னாலே சொல்லியிருக்கேன்ல, காசு இருந்தா இந்த பக்கம் வா, இல்லைன்னா வராதேன்னு.
ஸ்டாப் it. தம்பி, ஒரு 200 rupees give. டேய் ராமசாமி, டேக் இட்ரா. 50 நீயே வச்சுக்க.
தம்பி வெளியூருங்களா? பார்த்தா நல்ல பிள்ளையா தெரியுது.
என்ன பார்த்தா கேப்பாரி மாதிரி தெரியுதா?
நல்ல செட்டு கிடைக்கலையா உங்களுக்கு சேர்றதுக்கு?
நல்ல செட்டு, சேவிங் செட்டு தான்டா இருக்கு. டேய், ஆள் ஆளுக்கு இந்தியாவுல அட்வைஸ் பண்ணாதீங்கடா. இட்லியே குடுறா. டேய்,
அது டேய் வாடாங்க.
என்னண்ணே
என்ன ஆளை பார்த்தும் பார்க்காத மாதிரி பம்புற?
எதுக்கு வம்பு? அப்புறம் நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கேப்பீங்க.
நீ கல்யாண புரோக்கர் தானே?
ஆமா,
உங்ககிட்ட பொண்ணு கேட்காம பின்ன பண்ணா கேட்பாங்க. எட்ரா போட்டோவன். இது கொஞ்சம் நல்லா இருக்கே, டீடைல்ஸ் கொடு.
இது பக்கத்து டவுன்ல வேலை பாக்குதுண்ணே.
ஆ ஆ
மாசம் 5000 ரூபாய் சம்பளம். டெய்லி லஞ்சம் மட்டும் 1000 ரூபாய் வருது.
இத பிக்ஸ் பண்ணேன்டா.
ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கே.
என்ன சிக்கல்?
இவ புருஷங்காரன் ஜெயிலுக்கு போயிருக்கிறான். வெளியில வந்தவொடனே நீங்க எதிர்த்து நிக்கணும்.
இது சின்ன சிக்கலாடா, இதான்டா சிக்கலின் எல்லையே. இந்த கண்டம் மட்டும் கேன்சல் பண்ணிக்க. நெக்ஸ்ட் பாப்போம். ஓ, இது நல்லா இருக்கே. இது யாரு?
இது மிலிட்டரிக்காரர் பொண்ணுனே, வசதியான குடும்பம், பக்கத்தூர்ல இருக்கு.
ஆ
ஒரு சினிமா பைத்தியம்.
ஆ
ராஜபார்வை படம் பார்த்ததுல இருந்து கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனைத்தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா.
ஆ புடிச்சுக்க, இத பிக்ஸ் பண்ணிக்க.
பிக்ஸ் பண்ணலானே, ஆனா கண்ணு இல்லாத ஒரு குருடன் வேணுமே.
ஐ அம் பிளைண்ட்ரா, ஐ அம் பிளைண்ட். டேய், என்னடா வாராய் நீ வாராய்ங்கிற மாதிரி எங்காவது கூட்டி கொண்டு போய் தள்ள போறியா?
பொண்ணு கிடைக்கிறது என்ன அவ்வளவு சுலபமா? தூண்டிலோட இப்ப வரேன், பேசாம ஏறுங்க.
எங்கடா காணோம்?
அண்ணே கொஞ்சம் திரும்பி அப்படியே ஒரு லுக் விடுங்க.
மூஞ்சி எங்கடா?
வச்சிருக்கானே, கொஞ்சம் பொறுங்க.
எங்க சேட்டு கடையிலையா? அடடடடா, பியூட்டிடா. இதுக்கு உனக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம்டா.
அண்ணே முதல்ல அவனை செட்டப் பண்ணுங்கண்ணே, நம்ம ரேட்ட பிறகு பேசிக்குவோம்ண்ணே.
ஏய், நான் சொன்ன மாதிரி எல்லாம் நடிச்சிருவல்ல?
இப்ப பாருங்க பிச்சிடுறேன்.
ஏய், நான் நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கட்டுமா?
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே, சொன்ன மாதிரியே பிச்சிடுறேன். அண்ணே அண்ணே கொஞ்சம் இயல்பா இருந்தா நல்லா இருக்கும்ண்ணே.
இப்ப நான் ஓவரா நடிக்கிறேனா? ஏ, உன் பர்ஃபார்மன்ஸ் பாருடா. நான் எத்தனை நாள் நடிக்கிறேன் எனக்கு தெரியாதே. கத்துறா.
ஐயையோ வாங்களே, ஐயையோ வாங்களே,
நிறுத்துறா. இன்னொருக்கா சொல்லு.
ஐயையோ வாங்க, ஐயையோ வாங்களே, ஐயையோ ஐயையோ
எனக்கு இதான் வேணும். கத்து.
ஐயையோ வாங்களே, ஐயையோ வாங்களே, ஐயையோ ஓடி வாங்களே, எங்க அண்ணன் தற்கொலை பண்ணிக்க போறாரு, யாராச்சும் காப்பாத்துக்களே, தற்கொலை பண்ணிக்க போறாரு, ஓடி வாங்களே, ஐயையோ ஐயையோ. ஒர்க் அவுட் ஆகி போச்சு, பார்ட்டி சிக்கிக்கிச்சு.
என்னங்க? நில்லுங்க!
வந்துட்டீங்களா? போய் அண்ணனை காப்பாத்துக்க.
என்னங்க? என்ன இது?
என்ன இதா? என்ன கிண்டலா? எனக்கு தான் கண்ணு தெரியாது. கண்ணு தெரிஞ்ச உங்களுக்குமா இது என்னன்னு தெரியல?
எங்க போறீங்க?
என்ன விட்டுருங்க, என்ன தடுக்காதீங்க. என் சீதா போன இடத்துக்கே நானும் போறேன்.
அண்ணன் பூந்து விளையாடுறாரு.
வாங்க வாங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன். உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க, அதனால தான் வந்தேன்.
சீதான்னு சொன்னீங்களே, யார் அவங்க?
அதுவும் ஒரு பொண்ணு தாங்க, என் காதலிங்க. நாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சுங்க. அதை சீதாங்க வீட்டுல ஒத்துக்கலீங்க. அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல. சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மலை உச்சியில இருந்து குதிச்சோமுங்க. அந்த இடத்துலயே சீதா செத்து போச்சுங்க. நான் லபக்குன்னு ஒரு மரக்கலை பிடிச்சி எஸ்கேப் ஆயிட்டேன்.
புன்னகை மன்னன் படத்துல வர மாதிரியே இருக்குங்க. உங்க கண்ணு எப்படி போச்சு?
நான் மரக்கலையில் தொங்கிட்டு இருக்கும் போது ஒரு கழுகு வந்து லபக்குன்னு கொத்திட்டு போயிடுச்சுங்க. இது இன்னும் எந்த படத்துலயும் வரலீங்க. இந்த படத்தை பார்த்து வேற படத்துல வச்சிருவானுங்க.
உங்க கதையை கேட்க ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஆமா, இத்தனை நாள் கழிச்சு இப்ப ஏன் தற்கொலை பண்ணிக்கிறீங்க?
நல்ல கேள்விங்க. சீதா செத்து இன்னைக்கு கூட ஒரு வருஷம் ஆகுதுங்க. அவ நினைவு நாள்ல தான் சாவணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க.
அண்ணே சாக தெரிஞ்சீங்களே நேரம் அந்த பொண்ணு வரலைன்னா உங்க நிலைமை என்னென்ன ஆயிருக்கும்?
பாசமுள்ள தம்பிங்க, ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணாத, அப்படியே மூச்சை நிறுத்திடுவேன் போ.
என்னங்க, காதலியோட நினைவுலயே ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு அவ நினைவு நாள்லயே வந்து சாக துடிக்கிறீங்களே, அந்த காதலை நான் ரொம்ப பாராட்டுறேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களை தாங்க பண்ணிப்பேன். I love யூங்க.
I two I love யூங்க.
நான் இங்க இருக்கேங்க. ஆமா, இவ்ளோ உயரத்துல இருந்து நீங்க எப்படி குதிச்சீங்க?
அதுங்களா, பக்கத்திலேயே பாசமுள்ள ஒரு தம்பி இருந்தானுங்களே, எங்கீங்க?
அண்ணா நான் உங்க பக்கத்திலே இருக்கிறேண்ணா.
ஆ வா தம்பி, கரெக்டா இப்படி வாமா, ரைட்டுக்கு வாமா, அப்படியே திரும்பி நில்லு.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்படி தாங்க நாங்களும் குதிச்சோம்.
என்னங்க?
இருந்த ஒரு விட்னஸ் க்ளோஸுங்க. வாங்க போலாம்.